தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பாதுகாப்பான வழி. மத்தேயு 26:41 வாசிக்கிறோம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். தேவனுடைய மீதியான மக்கள் விழித்திடத்தக்கதாக நான் என்ன சொல்வேன்? கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்கிறவர்கள் நியாயத்தீர்ப்புக்கு முன்கூட்டியே ஆயத்தமாயிருக்கும். தமது செயல்களை பதிவு செய்கின்ற தேவனுடைய தூதன் அவர்கள் பெயருக்கு எதிரில் மன்னிக்கப்பட்டது என எழுதத்தக்கதாக தங்களை தாங்களே மிகவும் கவனமாக சோதனையிட்டு தங்களது அனைத்து பாவங்களையும் முழுமையாக அறிக்கையிடுமாறு நான் எச்சரிக்கிறேன். எனது சகோதரனே, எனது சகோதரியே, இந்த விலையேற பெற்ற கிருபையின் காலத்தை பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் நீங்கள் சாக்கு போக்கிற்கு இடமில்லாமல் விடப்படுவீர்கள். நீங்கள் விழித்தெழுவதற்கு விசேஷமான முயற்சி எடுக்காமல் மனம் திரும்புவதற்கு துடிப்புடன் செயல்படாமல் இருந்தால் இந்த பொன்னான மணித்துளிகள் சீக்கிரம் கடந்து போகும். பின்பு நீங்கள் தராசில் நிறுத்தப்பட்டு குறைவை காணப்படுவீர்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்ற எச்சரிப்பில் இயேசு பாதுகாப்பான ஒரே வழியை தமதுக்கு சுட்டி காட்டியுள்ளார். விழித்திருப்பது அவசியமாயிருக்கிறது. தமது சொந்த இருதயம் வஞ்சகமுள்ளது. தாம் மனிதருக்குரிய நலிவு, பலவீனம் ஆகியவற்றுடன் இருக்கிறோம். சாத்தான் தம்மை அழிப்பதற்கு நோக்கமாய் இருக்கிறான். நாம் சில வேளைகளில் பாதுகாப்பற்று இருக்கலாம். ஆனால் தமது எதிராளி ஒருபோதும் சோம்பலாக இருப்பதில்லை. அவனது சோர்ந்து போக எச்சரிக்கையுள்ள தலைமையை அறிந்திருக்கிற நாம் மற்றவர் போல நித்திரையிராவிடாமல் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் விழித்திருக்க வேண்டும். உலகத்தின் ஆவி செல்வாக்கு அவைகளை தாம் சாதிக்க வேண்டும். ஆனால் அவை தம் மனதையும் இருதயத்தையும் ஆண்டு கொள்ள அனுமதிக்க கூடாது. நித்திய ஒளியில் காண்பது போன்று உங்கள் இருதயத்தை கவனமாய் சோதனை விடுங்கள். உங்கள் சோதனை என்று ஒன்றையும் மறைக்க வேண்டாம். ஆராயுங்கள், நீங்கள் உயிர் பிழைக்கத்தக்கதாக ஆராயுங்கள். உங்களை நீங்கே நியாயம் விசாரித்து தீர்ப்பளித்துக் கொள்ளுங்கள். பின்பு விசுவாசத்தினால் உங்கள் கிறிஸ்துவ குணத்திலிருந்தும் கறைகளை அகற்ற கிறிஸ்துவின் சுத்திகரிக்கும் இரத்தத்தை உரிமை கொண்டாடி பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்களே புகழ்ந்து கொண்டு சாக்கு போக்கு சொல்லிக் கொள்ளாதீர்கள்.
உங்கள் ஆத்மாவோடு உண்மையுடன் செயல்படுங்கள். பின்பு உங்களை நீங்கள் ஒரு பாவியாக காணும்பொழுது நொறுங்கியவர்களாக சிலுவையில் முன்பாக விழுங்கள். மாசுபட்டிருக்கும் உங்களை இயேசு ஏற்றுக்கொள்வார். தமது இரத்தத்தால் உங்களை கழுவி அனைத்து மாசுகளிலும் உங்களை சுத்திகரித்து பரிசுத்தமும் ஒற்றுமையும் நிறைந்த பரலோகத்தின் தேவதூதர்களின் சமுதாயத்தில் அங்கம் வசிக்கத்தக்கதாக தகுதிப்படுத்துவார்கள். எந்தவித முரண்பாடோ கருத்து வேறுபாடோ அங்கே இல்லை. அங்கே இருப்பதெல்லாம் ஆரோக்கியமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமே. இவ்வுலகம் அந்த உயர்ந்த பள்ளிக்கு செல்வதற்கான ஒரு பயிற்சி கூடம். வரப்போகும் வாழ்விற்கு ஆயத்தமாவதற்கே இந்த வாழ்வு. பரலோக மன்றாடங்களில் பிரவேசிக்க ஆயத்தப்படவே இங்கு நாம் இருக்கிறோம். ஒளியின் பரிசுத்தர்களின் குடும்பத்தில் அங்கம் வகிக்க ஆயத்தமாகும் வரை சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அதை நம்பி நடைமுறைப்படுத்தவே நாம் இங்கு இருக்கிறோம். எனவே உங்கள் பிள்ளைகளெல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். தேவன் தாமே இந்த நாளின் செய்தியை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளில் திருமண நாளையும் பிறந்த நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.